வணக்கம், உங்கள் vastu ராஜா. இன்றைக்கி நம்ம vastu சாஸ்திரத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து நிறைய பேர் கேட்ட கேள்வி. அதாவது ஒரு படிக்கட்டு, தலைவாசல் படிக்கட்டாக இருக்கட்டும், இல்லை மாடிப்படி படிக்கட்டாக இருக்கட்டும், இது சரியில்லைன்னா அது பெரிய தோஷத்தை ஏற்படுத்துமா, இல்லை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்குண்டான பதில் தான் இது. பொதுவாக படிக்கட்டு என்பது வந்து தலைவாசல் ஏறுற படிக்கட்டாக இருக்கட்டும், அது வந்து ஒத்தைப்படையில் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அது எப்படின்னா, அது லாபம் நஷ்டம் லாபம், லாபத்தில் ஆரம்பித்து லாபத்தில் முடிகிற மாதிரி. அதே போல் தான் மாடி படிக்கட்டுக்கும். இப்போ அது சரியில்லை, ரெண்டு படி தான் இருக்குது, அதனால் பெரிய தோஷத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த படிக்கட்டை ஒன்று மொத்தத்துமே வச்சு நம்ம முழு வாசியும் வந்து சரி இருக்குது இல்லை அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இதுக்கு நிறைய வந்து காரணிகள்லாம் இருக்குது. அது எப்படி ஆராய வேண்டும் என்று. இந்த படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் அது பெரிய தோஷத்தை ஏற்படுத்துவதில்லை என்பது நான் இன்னும் பல இடங்களில் பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயமாகும். அதே போல் வந்து இப்போ இந்த மாடி படிக்கட்டு ஏறுறோம் இல்லையா, மாடி படிக்கட்டுக்கும் இதே அமைப்பு தான் பொருந்தி வரும். அதே மாதிரி ஒத்தைப்படியில் ஒத்தைப்படி இல்லை அப்படின்னு சொல்லுனா ஒரு படி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா கூட அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டுனால் பெரிய தாக்கம் எதுவுமே நம்மளுக்கு ஏற்படாது அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. இதை அனைவரும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.